ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து நிறைய பேர் வந்து சிஸ்டர் நீங்கள் YouTubeல வந்து சேலரி எடுத்துட்டிங்களா, உங்களோட யூடியூப் சேலரி எவ்வளோ, உங்களோட மந்த்லி இன்கம் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் YouTubeல மட்டும்தான் சம்பாதிக்கிறீங்களா, இல்லை வந்து இன்ஸ்டாகிராம், மோஜ், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கான இந்த வீடியோ தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி இந்த யூடியூப் அப்படிங்கிறதுக்குள்ளே வந்தேன், அது மட்டும் இல்லாமல் யூடியூப் வந்து நான் யாரை பார்த்து கற்றுக்கிட்டேன், எதனால் நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த யூடியூப் சேனல் வந்து என்னோடய ஆறாவது அட்டம்ப்ட்டுன்னு வந்து நான் சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு 3 டைம் வந்து நான் 3 சேனல் மானிட்டைசேஷன் பண்ணி அதை வந்து நான் வந்து என்னோடய மிஸ்டேக்கால் வந்து நான் அந்த என்னோடய சேனல் எல்லாத்தையும் வந்து விட்டுட்டேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ காப்பிரைட் கிளைம் கொடுத்து என்னோடய சேனல் 3 சேனலும் வந்து போயிருச்சு. யூடியூப் சேனலில் வந்து சம்பளம் வரும் அப்படின்ட்டு வந்து நான் எதுலேருந்து எங்கேருந்து கற்றுக்கிட்டேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் சும்மா வந்து என்னோடய பேபி பிறந்தப்போ, ஃபஸ்ட் பேபி பிறந்தப்போ வந்து நான் வந்து ஃபோன் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். அப்போ வந்து ஸ்கைப் பண்ணி வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அதையும் நானும் சொல்லிட்டு ஒரு மினி விலாக் சேனல், அந்த சேனலில் வந்து அந்த அக்கா வந்து விலாகிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து என்னோடய யூடியூப் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதை வந்து நான் போய் பார்த்தேன். பார்த்துட்டு என்ன யூடியூப்லேருந்து இன்கம் வருதா, அந்த அக்கா வந்து யூடியூப் இன்கம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி வீட்டிலேருந்தே தான் நம்ம இந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியும், குழந்தைங்கள வச்சுட்டு நம்ம வந்து வீட்டிலேருந்தே இது வந்து போட்டுக்கலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொல்கிறது எல்லாத்தையும் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு வீடியோ பார்த்தோன்னே அதுக்கு லைக் பண்ணி விட்டோன்னே அடுத்தடுத்து வந்து யூடியூப் சேலரி யூடியூப் சேலரின்னு சொல்லிட்டு அது ரிலேட்டடாக இருக்கிற வீடியோஸ் எல்லாமே வந்து எனக்கு டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிச்சு. அகெயின் என்ன பண்ணேன்னா, சரி நிறைய பேர் அதுக்கப்புறம் வந்து நிலா நடராஜ் அந்த அக்கா அவங்களோடதை வந்து நான் அடுத்தது வந்து அவங்களோட இன்கம் வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு தெளிவாக தெரிஞ்சு, சரி யூடியூப் அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம்லேருந்து நம்ம வந்து ஏர்னிங்ஸ் வந்து எடுக்கலாம், நம்மளுக்கு வந்து அதுலேருந்து சம்பளம் வந்து வருது அப்படிங்கிறத வந்து நான் வந்து கண்டுபிடிச்சேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சரி அப்போ வந்து இப்போ நம்மளுக்கு வந்து கிளியராக தெரியுது. இப்போ வந்து குக்கிங்னா குக்கிங் அந்த அந்த அது ரிலேட்டடாக போடணும், இல்லை நம்ம விவசாயம் ரிலேட்டடாக போட்டால் விவசாயம் மட்டும் அந்த வீடியோஸ் மட்டும் போடணும், மிக்சடு கண்டென்ட் போட்டால் வந்து வியூஸ் போகாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் தெரியுது. ஃபஸ்ட்டு வந்து அது வந்து எனக்கு வந்து தெரில. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா தம்பியோட routine, morning routine, evening routine சொல்லிவிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து போட்டுட்ருந்தேன். அது கூடயே வந்து இந்த மேக்கப் வீடியோஸு, நிறைய அழகு குறிப்பு வீடியோஸ் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் வீடியோஸு எல்லாத்தையும் வந்து அந்த சேனலை வந்து மிக்சடாக வந்து போட்டு வந்தேன். எனக்கு வந்து அப்போ வந்து கரெக்டான இது தெரியாது, இப்படி தான் நம்ம வீடியோஸ் போடணும், ஒரு லைன்னா ஒரு லைனில் போனால் தான் நமக்கு வந்து வியூவர்ஸ் வருவாங்க, அப்போ தான் வந்து நம்ம மானிட்டைசேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நியூஸ் தகவல் சொல்கிற மாதிரியும் வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருந்தேன். ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எலெக்ஷன் டைமு நான் இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணும்போது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடியோஸ் வந்து நான் வந்து ஒட்டுக்காக தான் வந்து போட்டுட்டு இருந்தேன். அதாவது குக்கிங்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மினி விளாக்ஸு, அழகு குறிப்புகள், தகவல்கள், ஏதோ ஒன்று இந்த கவர்மெண்ட் நியூஸ் எல்லாம் வந்து போடுவாங்களா, அந்த மாதிரி வந்து எல்லா விதமான வீடியோஸ் வந்து ஒரே மிக்ஸ்டாக வந்து போட்டுட்டு இருந்தேன். சொல்லப்போனால் இந்த எல்லா வீடியோஸும் வந்து ஒரே சேனலில் வந்து வர மாதிரி வந்து போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து சரி இந்த மாதிரி வந்து நம்ம மிக்ஸ்டாக போட்டால் வந்து நம்மளுக்கு வந்து வியூஸ் போகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி கண்டென்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வீடியோஸ் வந்து ஒரே லைனில் போட ஆரம்பிக்கும் போது அப்போ வந்து எலெக்ஷன் டைமு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி, என்ன பயிர்க்கடன் தள்ளுபடி அப்படிங்கிற நியூஸ் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நியூஸ் ரிலேட்டடாக வந்து வீடியோஸ் வந்து போட ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா சற்று முன் தகவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல். அது வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் ரிலேட்டடாக வந்து போட்டுட்டு இருந்தேன். அதில் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வீடியோஸ் வந்து அதில் நல்லா வியூஸ் போச்சு. ஏன்னா வந்து ட்ரெண்டிங் டாபிக் வந்து அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டிங் டாபிக்ஸ் வந்து நம்ம போட்டால் கண்டிப்பாக வந்து நல்லா வியூஸ் போகும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த நியூஸ் வந்து நகைக்கடன் தள்ளுபடி அப்படிங்கிற நியூஸ் வந்து நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த நகைக்கடன் தள்ளுபடி போட்டு வாட்ச் அவர் 4000 பிடிச்சி அப்போ வந்து நான் வந்து மானிட்டைசேஷன் வந்து பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து நல்லா ஏர்னிங்ஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு. 20,000 மேலே தான் வந்து ஒரு 6 டைம் 7 டைம் வந்து நல்லாவே இன்கம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஹை இன்கம்னு வந்து பார்த்திங்கன்னா 38,000 வரைக்கும் நான் வந்து அதில் வந்து எடுத்திருக்கேன் ஃபஸ்ட்டு சேனலில். எகைன் வந்து ரெண்டாவது வந்து என்ன பண்ணேன்னா, அப்போ வந்து சின்ன தம்பி வந்து அப்போ வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். நெக்ஸ்ட் பேபி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா புதிய தகவல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா சரி விளாகிங் மட்டும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வந்து விளாக் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளாகிங் சேனல் வீடியோஸ் மட்டும் போட்டுட்டு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா வியூஸே போகல. மறுபடியும் சரி சேனல் எப்படியோ நம்ம மானிட்டைசேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் வந்து நகை கடன் தள்ளுபடி பற்றி போட்டேன். அந்த சேனலும் வந்து ஃபைனலாக வந்து தம்பி பிறந்திருக்கிறான். அப்போ வந்து மானிட்டைசேஷன் வந்து பண்ணியாச்சு ரெண்டு சேனலுமே. ரெண்டு சேனல் மானிட்டைசேஷன் பண்ணி நியூஸ் வந்து அவ்வளோக்கா வந்து யாருமே பார்க்க மாட்டாங்களா. நான் அந்த ட்ரெண்டிங் முடிஞ்ச உடனே வந்து யாருமே வந்து அந்த சேனல் வந்து பார்க்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி வியூஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இன்கமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நியூஸ் சேனலு, குக்கிங் சேனல் அப்படிங்கிறத விட விளாகிங் சேனலுக்கு வந்து நிறைய அமௌண்ட் வருது அப்படிங்கிற மாதிரி வந்து நான் பார்த்தேன். சரி விளாகிங் சேனல் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் மாதிரி, அதாவது நாங்களே கண்டென்ட் எழுதி ஃபேமிலி கண்டென்ட் வீடியோஸ் வந்து போட்டுட்ருந்தேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாமியார் மருமகள் அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் 2 பேரும் வந்து போட்டுட்ருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா ஒரு சீக்கிரமான பிக்கப்புன்னு சொல்லலாம். நாங்கள் போட்ட ஒரு 100 வீடியோஸ் தான் போட்டிருப்போம். ஷார்ட்ஸ் வீடியோஸ் மட்டும்தான் போட்டோம். ஷார்ட் வீடியோஸ் போட்டு சீக்கிரமாக வந்து மானிட்டைசேஷன் வந்து பண்ணிட்டோம். ஏன்னா வந்து ஆல்ரெடி அது வந்து 4000 வாட்ச் அவர் பிடிச்சி தான் நாங்கள் வந்து மானிட்டைசேஷன் பண்ணோம் பழைய 2 சேனலு. இந்த புது சேனல் வந்து பார்த்திங்கன்னா ராஜ ஜானு விலாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா 10 மில்லியன் வியூஸ் வந்து சீக்கிரமாக வந்து ரீச் பண்ணிட்டோம். எங்களோட கண்டென்ட் வந்து நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தாங்க. அது ஒரு 4000 வியூஸ், 3000 வியூஸ் அந்த மாதிரி போகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 போச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி போட்ட அந்த ஃபஸ்ட்டாக போட்ட வீடியோஸ் எல்லாம் வந்து நல்லா வியூஸ் போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 56K, 76K, 100K, 200K இந்த மாதிரி வந்து வியூஸ் போக ஸ்டார்ட் பண்ணிருச்சு. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாம்பு பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கண்டென்ட் வந்து போட்டிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா 5 மில்லியன் வியூஸ் போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெகுலராக கண்டென்ட் போட்டோம்ல, அது ஒரு 5 மில்லியன் போச்சு. மொத்தமாக வந்து 10 மில்லியன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மானிட்டைசேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணோம். அதுவுமே வந்து மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணி நாங்கள் வந்து அப்ளை பண்ண மாதிரி மானிட்டைசேஷனும் வந்து எங்களுக்கு ஒரு 1 மந்தில் வந்து கொடுத்துட்டாங்க. 3 சேனல் நாங்கள் மானிட்டைசேஷன் பண்ணியாச்சா. அதுக்கப்புறம் என்னங்க சிஸ்டர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்குறீங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பெரிய விஷயமே. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எங்ககிட்ட 3 சேனல் வந்து மானிட்டைசேஷன் பண்ணி கையில் வச்சுருந்தோம். பழைய 2 சேனலில் வந்து வீடியோஸ் வந்து போடாமல் விட்டுட்டோம். சரி, அதில் வந்து இன்கம் எதுவும் வியூஸ் போகலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணாவதாக வந்து விளாகிங் சேனல் ஓப்பன் பண்ணோம்ல, இது வந்து நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் மட்டும் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி காமிச்சு வீடியோஸ் போட்டுட்ருந்தோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் வீடியோஸ் மட்டும்தான் போட்டோம். லாங் வீடியோஸ் வந்து போட வந்து தம்பிங்கெல்லாம் சின்ன தம்பிங்க 2 பேரும், ஒருத்தன் வந்து 3 வயசு, ஒருத்தன் வந்து 1 வயசு அப்படிங்கிறனால வந்து வீடியோஸ் வந்து லாங் வீடியோஸ் வந்து எங்களால் வந்து ப்ராப்பராக எடுத்து போட முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஒரு ஷார்ட் வீடியோஸ் வந்து போட்டுட்ருந்தோம். இருந்துமே அந்த மாதிரி போட்டுட்ருந்து இதில் வந்து ஒரு 2 மந்த்துக்கு ஒன்ஸ் தான் வந்து 8000 9000 அப்படிங்கிற மாதிரி அமௌண்ட் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து தான் ஆரம்பிச்சிச்சுங்க. சும்மா இருக்கிறது நானே சொரிஞ்சு விட்ட மாதிரி. நிறைய பேர் வந்து அந்த அதாவது சீரியல் ரிவ்யூஸ் எல்லாம் போடுறாங்களே, நம்மளும் போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு என் மரமண்டைக்குள்ளே சின்ன ஒரு இது தோணுச்சு. சரி நம்மளும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜீ தமிழ், விஜய் டிவி இந்த ரெண்டில் வர அந்த சீரியல் ரிவ்யூஸ் எல்லாத்தையும் எடுத்து நான் வந்து ரிவ்யூஸாக பேசி பேசி போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே நல்ல வியூஸுங்க. எல்லாமே வந்து லாங் வீடியோஸ் தான் போடுவேன். லாங் வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி வந்து மானிட்டைசேஷன் பண்ண சேனல் அப்படிங்கிறனால வந்து இன்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இன்கமுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா டாலர் வந்து $300 $400 கூட 1 மந்த்துக்கு ஆட் ஆகும். என்னாச்சுன்னு தெரில, யூடியூப் வந்து கண்டுபிடிச்சிருச்சா இல்லை வேறு எதுவும் இஷ்யூவான்னு தெரில. நல்ல டாலர் வந்து இது ஆட் ஆகிட்டு இருந்துச்சா. ஜீ தமிழில் அந்த அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் போட்ட வீடியோஸ்லேருந்து அந்த சேனலுக்காரங்க வந்து பார்த்துட்டாங்க. பார்த்தாங்களா இல்லை வந்து அதுவே வந்து ஏதோ அல்காரிதம் ஏதோ ஒன்று யூடியூப்பில் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு தெரில.
நான் போட்ட எல்லா வீடியோஸ்க்கும் வந்து காப்பிரைட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது வந்து நாங்கள் க்ரியேட் பண்ண வீடியோஸை இவங்க வந்து எடுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காப்பிரைட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வீடியோஸ் வந்து வந்துருந்துச்சு. சரி, அப்போவே வந்து நான் சரி காப்பிரைட் வந்துருச்சு, நம்ம இனிமேல் போடக்கூடாதுன்னு சொல்லி விட்டுருந்தா கூட ஆயிருக்கும். நான் வந்து அகைன் வந்து இல்லை அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து டெய்லி ரெகுலராக வந்து வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 3 மந்த் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இன்கம் வந்து ஏறிட்டு இருந்துச்சு. $300 $400 அப்படின்ட்டு ஏறிட்டு இருந்துச்சு. சரி, நம்மளுக்கு வந்து இன்கம் வந்து நிறைய வரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தாங்க ஒரு ட்விஸ்ட்டு என்னாச்சுன்னா, அந்த $300 $400 ஏறிச்சுல்ல, அது அப்படியே வந்து அப்படியே லெஸ் ஆக ஸ்டார்ட் பண்ணிருச்சு. எப்படின்னா இப்போ வந்து ஒரு 1 மந்த்து 30 நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு $10 ஏறி இருக்குது அப்படின்னா அந்த $10 வந்து அந்த 1 மந்த் கழித்து மறுபடியும் இறங்குறது, அதாவது $290க்கு வருது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் இறங்குறது, $250க்கு வருது, அதே மாதிரி 220க்கு வருது, அப்படியே லெஸ் ஆக ஸ்டார்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து சரி யூடியூப் வந்து கண்டுபிடிச்சிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ஒரு 10 டேஸ் வந்து வீடியோஸ் எதுவும் போடாமல் விட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த சேனலுக்குள்ளேயே வந்து போகல. ஏன்னா வந்து இந்த விளாகிங் சேனலே நம்ம வந்து கன்சன்ட்ரேஷன் பண்ணலாம், இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தேங்க, மெயில் வந்து வந்துட்டே இருந்துச்சு. என்னடா இவ்வளோ மெயில் வந்து நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு 21 வீடியோஸ்க்கு வந்து காப்பிரைட் வந்து கொடுத்து சேனல் வந்து ஃபுல்லாமே டெர்மினேட் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சேனல் அந்த சற்று முன் தகவல்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணல, அந்த மெயின் சேனல் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க, டெர்மினேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து எதுவுமே பண்ண முடியல, ஒரு போஸ்ட் போட முடியல, வீடியோஸ் வைக்க முடியல, எதுவுமே அதில் வந்து பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் சரி போனால் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இன்னும் 2 சேனல் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். யூடியூப் அப்படிங்கிறது வந்து எல்லோரும் நினைக்கிறீங்க நல்லா வந்து சீக்கிரமாக ஏர்னிங்ஸ் வந்துடும், நிறைய பேர் நிறைய சம்பாதிக்கிறாங்க, யூடியூப்பில் சம்பாரித்து கார் வாங்கியிருக்காங்க, வீடு வாங்கியிருக்காங்க, நிலம் வாங்கியிருக்காங்க அப்படின்றலாம் சொல்லி நிறைய பேர் வந்து வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் உண்மைதாங்க. இருந்தாலும் அது செட் ஆகுறவங்களுக்கு செட் ஆகுது. அதாவது யூடியூப் அப்படின்ட்டு நிறைய எஃபோர்ட் போடுறாங்களா, அவங்களுக்கு வந்து நல்லாவே செட் ஆகும். நம்ம ஏனோ தானோன்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட்டால் அவங்க அதுக்கு வந்து செட் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் என்னாச்சுன்னா, நான் என்ன பண்ணியிருந்தேன்னா 3 சேனல்லையும் வந்து ஒரே ஆட்சென்ஸ் வந்து நான் கொடுத்து லிங்க் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக இருந்த அந்த புதிய தலைமுறைன்னு சொல்லிட்டு புதிய தகவல்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருந்துச்சுல்ல, அதையும் வந்து தூக்கிட்டாங்க. ஏன்னு சொல்லிட்டு நாங்கள் யூடியூப் வீடியோஸில் போய் யூடியூப் அந்த கைட்லைன், அதாவது ஹெல்பிங் கைட்லைன்னு சொல்லிட்டு ஹெல்ப் கைட்லைன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குங்க. அந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் நம்ம வந்து மெசேஜ் பண்ணால் யூடியூப் சைட்லேருந்து நம்மளுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து சரி நாங்கள் வேறு சேனலில் தான் வந்து நாங்கள் வீடியோஸ் வந்து இந்த மாதிரி போட்டிருந்தோம். அந்த மாதிரி நான் வேறு ஒரு சேனலில் தான் வந்து இந்த மாதிரி நான் சீரியல் ரிவ்யூஸ் எல்லாம் போட்டிருந்தேன். நீங்கள் எதுக்காக இன்னொரு சேனலையும் சேர்த்து டெர்மினேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது யூடியூப் வந்து ஒரு சரியான ஆன்சர் கொடுத்தாங்க. அந்த ஆன்சர் வந்து இன்னுமே என்னால் வந்து மறக்க முடியல.
என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ஆட்சென்ஸ் லிங்க் பண்ணி வச்சுருக்கீங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்சென்ஸில் இருக்க லிங்க் ஆகிருக்க எல்லா சேனலும் வந்து நாங்கள் டெர்மினேட் பண்ணிடுவோம், ஏன்னா வந்து நீங்கள் அதில் கூட மேபி வந்து போட சான்சஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதை கேட்டோன்னே ஷாக் ஆயிடுச்சு. சரி என்னடா பண்ணுறது, 3 சேனல்லையும் நான் என்ன பண்ணி வச்சுருந்தேன்னா ஒரே ஆட்சென்ஸில் வந்து ஒரே அக்கௌண்ட் கொடுத்து நான் லிங்க் பண்ணி வச்சதுனால வந்து 2 சேனலை வந்து தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு திக் திக்குன்னு இருந்துச்சு. சரி இந்த விளாகிங் சேனலும் அதுக்குள்ளே தான் லிங்க் பண்ணி வச்சுருக்கோம், சரி அதையும் சேர்த்து தூக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஆட்சென்ஸு எல்லாமே வந்து அவசர அவசரமாக வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரது கொடுத்து அதில் வந்து லிங்க் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சரி நம்மளது வந்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு என்னோடது வந்து டோட்டலாக வந்து அந்த இதுலேருந்து அந்த லிங்க்டு இது அந்த லிங்க் பண்ணதுலேருந்து டோட்டலாக வந்து மாற்றி என்னோட பேன் கார்டெல்லாம் கொடுத்து மாற்றினேன். மாற்றினதுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 21 நாள் கழித்து மறுபடியும் ஒரு மெயில் வந்துருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு பயங்கரமான ஷாக்குங்க. என்னடா ஏதோ சொல்லுவாங்கள்ல, போகிறத எடுத்து ஏதோ வேட்டியில் விட்டாங்க அப்படின்ட்டு ஏதோ ஏதோ சம்திங் ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எந்த சேனலையும் சேர்த்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க. என்னோடய 3வது சேனலையும் சேர்த்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்து பழைய ஆட்சென்ஸில் லிங்க் ஆனதுனால வந்து யூடியூப் வந்து இப்போ தான் அந்த லிங்கிங் இதுக்கு அக்கௌண்ட் வந்து கிடச்சிச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்கௌண்ட்டையும் சேர்த்து நாங்கள் வந்து பிளாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சேனலில் கூட ஒரு அந்த 26,000 சப்ஸ்கிரைபர் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் புதிய தகவல் அப்படிங்கிறதுல வந்து ஒரு 9,000 சப்ஸ்கிரைபர் தான் இருந்துச்சு. இதில் மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா அழுதுருவீங்க. 4,80,000 சப்ஸ்கிரைபர் வந்து நான் அந்த சேனலை வந்து வச்சுருந்தேன். அந்த 3வது அந்த விளாகிங் சேனலில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சேனல் போகணுன்னே. சரி சரி போனால் போகட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மோஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து வச்சுருக்கிறேன். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மோஜ் தான் நான் வந்து ஃபஸ்ட்டாக ஓப்பன் பண்ணது. மோஜில் தான் வந்து வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் வந்து போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து யூடியூப் அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம்குள்ளேயே வந்து போனேன். 3 சேனலும் போயிடுச்சா, சரி இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம பழைய வீடியோஸ் எல்லாம் அப்படியே தானே இருக்குது, நம்ம அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து மறுபடியும் நியூ சேனலை வந்து போடலாம், அதே ராஜு ஜானு விளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எகைன் என்ன பண்ணேன்னா நான் சரி அதே மாதிரி பழைய வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்து ஒரு 7 o'clock வந்து அப்லோட் பண்ணுவேன். அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எடுத்து எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா காலை வாரி விட்டுருச்சு. ஏன்னா வந்து நம்ம அது வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு அந்த சேனல் வந்து மானிட்டைசேஷன் பண்ணி வச்சுருந்தோம். இது வந்து போடும்போது எனக்கு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒர்க் லோட் அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வந்து என்னால் ரெகுலராக வந்து மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போய் தொலைவிட்டுன்னு சொல்லிட்டு இந்த 4வது சேனல் ஓப்பன் பண்ணி அதையும் விட்டுட்டேன்னா 4வது சேனல் ஓப்பன் பண்ணதை பழைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜானு லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினி விலாக் சேனல் ஓப்பன் பண்ணி அதில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த கமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சாங்ஸ் வந்து போட்டு அதை வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கால்வாரி விட்டுருச்சு. ஏன்னா வந்து அந்த எப்போ இருந்து நான் இந்த 4வது சேனல் 5வது சேனல் ஓப்பன் பண்ணனோ அப்போ இருந்து எங்கள் வீட்டில் வந்து பிரச்சனையே தீரலை. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை அது இதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் எடுக்க கூப்பிடுவேன், அவர் வந்து வரமாட்டார். இல்லைன்னா குழந்தைங்கள விட்டுட்டு நாங்கள் போய் வீடியோஸ் எடுத்தால் அவங்க போய் ஏதோ தண்ணியில் விளையாடிட்டு அங்கே விளையாடிட்டு இங்கே விளையாடிட்டு அவங்களுக்கு வந்து காய்ச்சல் ஏதோ ஒன்று வந்துடும். இல்லைன்னா ஏதோ ஒன்று இந்த மாதிரி சம்திங் வந்து இப்படியே ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 இயராக வந்து சரி நமக்கு இந்த யூடியூப்பே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பை வந்து எடுத்து வீசிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து வீடியோஸ் போடுறதும் இல்லை, எதுவுமே இல்லை. யூடியூப் சேனல் எல்லாத்தையும் டோட்டலாக வந்து டெலீட் பண்ணி விட்டுட்டேன். இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு 11,000 ஃபாலோவர்ஸ் வந்து இருந்தாங்க. எதுலேயும் வந்து வீடியோஸ் போடல. மோஜ்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்கில் எதுலேயுமே வீடியோஸ் வந்து போடல. ஏன்னா வந்து ரொம்ப வந்து இந்த சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டேன். சரி வேணாம், இது யூடியூப்பே நம்மளுக்கு வேணான்னு சொல்லிட்டு யூடியூப் நம்மளுக்கு செட் ஆகுது போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி நம்மளுக்கு தெரிஞ்சதை வந்து நம்ம போட்டால் ஏன் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பண்ணையில் இருக்கிற அதாவது கோழிங்க, அதை வச்சுட்டு தான் நான் வந்து இது வந்து என்னோடய 6வது அட்டம்ப்ட்டு. இது வந்து சரி பண்ணி பார்க்கலாம், நம்மளுக்கு செட் ஆனால் இது பண்ணலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது வந்து யூடியூப்பில் சம்பாதிக்கிறணும் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால் வந்து நான் அந்த வீடியோஸ் வந்து இதில் போடல. மெயின் ரீசன் என்னென்னா நம்ம பண்ண வந்து அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து வெளியே தெரிய வரும், நிறைய பேருக்கு வந்து கோழி குஞ்சுங்க அதே மாதிரி முட்டை வேணும்னா வந்து ஆர்டர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தொழிலுக்காக தான் வந்து நான் அந்த சேனலே வந்து ஓப்பன் பண்ணேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40-45 வீடியோஸ் தான் வந்து போட்டிருப்பேன். மானிட்டைசேஷன் பண்ணுற அளவுக்கு வந்து என்னோடய அந்த யூடியூப் சேனல் வந்து நல்லா வந்து வளர்ந்து வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 சேனல்லையும் வந்து ஒரு நல்ல இன்கம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த 2 சேனல்னால் 3 சேனல்லையும் சேர்த்தி கூட நான் வந்து 30,000 40,000 கூட எடுத்துகிட்டு இருந்தேன். யூடியூப் அப்படின்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு எந்த மாதிரி ஓப்பன் பண்ணலாம், எப்படி ஓப்பன் பண்ணலாம், எது ரிலேட்டடாக ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒரே லைன்னா ஒரே லைனில் போங்க. மாற்றி மாற்றி போட்டுட்டு வியூஸ் போகல, அது போகல, இது போகல, வாட்ச் அவர் வரல, சப்ஸ்கிரைபர் ஏறல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிச்சுட்டு இருக்கிறது ரொம்ப வந்து தப்பு. அடுத்த வீடியோவில் வந்து என்னோடய இந்த சேனலோட இன்கம் வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறேன், சொல்கிறேன் என்ன எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது வந்து என்னோடய யூடியூப் ஜேர்னிங்க. இது ஃபுல்லாமே வந்து இப்படி தான் நான் வந்து என்னோடய யூடியூப்பை வந்து இந்த மாதிரி ஏமாந்து மறுபடியும் வந்து புதுசாக ஒரு டைம் வந்து மேலே வந்திருக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட் பண்ணி உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எல்லா கமெண்ட்டுக்கும் நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். சின்ன கமெண்ட்டுக்கு வந்து அப்போவே ஆன்சர் பண்ணிடுவேன். இல்லை பெருசாக உங்களுக்கு வீடியோஸ் போடணும் அப்படின்னா அதுக்கான லாங் வீடியோஸ் வந்து போட்டுட்டு வரேன். இந்த வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய உமன்ஸ்க்கு வந்து இன்ஸ்பைரிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி கரெக்டாக ரன் பண்ணுங்கள். அந்த மாதிரி ரன் பண்ணிங்கன்னா நல்ல இன்கம் வந்து நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணி எடுக்கலாம். இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்கான ஆன்சர் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக வருங்க. நாளைக்கு ஒரு நல்ல விலாகில் பார்க்கலாம். பாய்ங்க.